இங்கே பராக்கிரமன் நேற்று குடித்த மதுவால் மயக்கத்தில் இருந்தவன் மெல்லமாக சுய நினைவிற்கு திரும்புகிறான். கண்விழித்து பார்க்கும்போது அவனுக்கு பேரதிர்ச்சி காத்திருந்தது. அங்கே காட்டின் நடுவே தானும் தன் வீரர்களும் படுத்து கிடந்தனர். தான் நேற்று ஒரு மது கடையில் தானே இருந்தேன், பிறகு எப்படி இங்கே இருக்கிறேன் என குழம்பிக் கொண்டிருக்கும் போது வீரர்களில் ஒருவன், நம்மை ஏமாற்றிவிட்டார்கள். நாம் 2 நாட்களாக இங்கேயே மயக்கத்தில் இருந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, நம்மை சுற்றியிருந்த மதுக்கடையும் சுற்றியிருந்த ஆட்கள் அனைத்தும் போலியானது என கூறினான். அதற்கு பராக்கிரமன், நம்மை ஏன் சூழ்ச்சி செய்ய வேண்டும்? நமக்கும் அவர்களுக்கும் என்ன விரோதம் என கேட்க, அந்த வீரன், அரசே என்னுடன் வாருங்கள் என அரசரை குதிரைகள் கட்டி வைத்த இடத்திற்கு அழைத்து செல்கிறான். அங்கு சென்றதும் பராக்கிரமனுக்கு மற்றொரு அதிர்ச்சி காத்திருந்தது. அங்கே குதிரைகள், ஆயுதங்கள், உணவுப் பொருட்கள் மற்றும் தங்க காசுகள் என அனைத்தையும் திருடிவிட்டார்கள் என்பது புரிந்தது. இப்போது பராக்கிரமன் தான் ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்பதை உணர்ந்து கோபத்தில் அந்த காடே அதிர்கிற மாதிரி கத்தினான். பின் அதே சமயம் அவனை ஏதோ ஒரு சத்தம் கவனத்தை ஈர்த்தது. அந்த சத்தத்தை கேட்டவுடன் அவன் தனது நாயின் பெயரை கத்திக்கொண்டே சத்தம் கேட்ட திசையை பார்த்து ஓடினான். ஆம், அது பராக்கிரமனின் பிரியமான அந்த நாயின் சத்தம்தான். அந்த நாய் ஒரு மரத்தின் கீழ் கட்டப்பட்டிருந்தது. உடனே அதன் அருகில் சென்று நாயை அவிழ்த்துவிட்டு கட்டிக்கொண்டான். பராக்கிரமம் மிகவும் பயந்தது. அவனது நாய்க்கு ஏதாவது ஆயிருக்குமோ என்றுதான். ஆனால் நல்ல வேளையாக எதுவும் நடக்கல. இப்போ அந்த திருடர்களை பழிவாங்குவதற்கு அவர்களை எங்கே தேடுவது என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போது அங்கே ஒரு முட்செடியில் ஒரு துண்டு சிக்கியிருப்பதை கவனித்தான் பராக்கிரமன். இப்போது அந்த துண்டை கையில் எடுத்து சற்று நேரம் யோசித்துவிட்டு அந்த கொள்ளையர்களை பழி தீர்த்து கொள்ள ஒரு வாய்ப்பு கிடைத்துவிட்டது என்று சத்தமாக சிரித்தான் பராக்கிரமன். அந்த மதுபான கடையில் ஆடி பாடி அனைவரையும் சந்தோஷப்படுத்திய வெள்ளையின் துண்டுதான் அது. உடனே அவனது நாயிடம் இந்த துண்டை மோப்பமடைய செய்தான். பின் அந்த நாய் வெள்ளை இருக்கும் இடத்திற்கு ஓடியது. அதன் பின் பராக்கிரமனும் அவனின் வீரர்களும் பின்தொடர்ந்தார்கள்.
இங்கே விக்ரமன் அவனது வீரர்களோடு உணவை தேடி காட்டுக்குள் சுற்றி கொண்டிருக்கும் போது ஒரு கிராமத்தை பார்க்கிறார்கள். பின் அந்த கிராமத்தை அடைந்தவுடன் அவர்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி காத்திருந்தது. அதாவது அந்த கிராமத்தின் நடுவீதியில் அனைத்து விதமான உணவுகள் வரிசையாக இருந்ததும் அங்கு யாரும் இல்லாமல் இருந்ததும் தான். இந்த நேரத்தில் விக்ரமன் தானும் தன் வீரர்களும் உணவை தேடி வருவது முன்பே தெரிந்திருந்ததால் தான் இந்த ஏற்பாடுகள் நடந்துள்ளது என்று நினைத்து கொண்டு முதலில் ஒரு வீரனை சென்று அந்த உணவை பரிசோதித்துப் பார் என்று கட்டளையிட்டான். அதன்படி ஒரு வீரன் அந்த உணவின் அருகே சென்று அதை தொட முயற்சிக்கும் போது அந்த உணவின் மீது ஒரு அம்பு பாய்கிறது. உடனே விக்ரமனும் அவனது வீரர்களும் தங்களது ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு எச்சரிக்கை அடைகிறார்கள். பின் விக்ரமன் இந்த உணவு தங்களுக்கானது இல்லை என்பதை உணர்ந்து, சரி, நாங்கள் அனுமதியின்றி உங்கள் உணவை எடுக்க நினைத்தது தவறுதான். அதே நேரம் எங்களுக்கு இந்த உணவு தேவைப்படுகிறது. நாங்கள் இந்த உணவிற்கு பொற்காசுகளை கொடுக்கிறோம். இதை எடுத்துக்கொண்டு எங்களுக்கு இந்த உணவை தாருங்கள் என கேட்கிறான். ஆனால் அவன் பேச்சுக்கு எந்த பதிலும் வராமல் மிக மௌனமாக இருந்தது. அந்த கிராமம் பார்ப்பதற்கு சற்று வித்தியாசமாக இருந்தது. அதாவது ஒரு மனிதனின் சராசரி உயரத்தை விட குறைவான அளவில்தான் அந்த கிராமம் முழுக்க குடிசைகள் இருந்தது. அந்த குடிசைக்குள்ள செல்ல வேண்டும் என்றால் குனிந்துதான் செல்ல வேண்டும். அந்த அளவிற்கு சிறியதாக இருந்தது. பின் நீண்ட நேரமாக எந்த பதிலும் வராததால் மீண்டும் தன் வீரனுக்கு உத்தரவிட்டான் விக்ரமன். மீண்டும் அந்த வீரன் உணவை தொட முயற்சிக்க மீண்டும் அதேபோல் அம்பு பாய்கிறது. இந்த முறை கோபம் அடைந்த விக்ரமன் மிக கோபமாக, நான் மிகவும் பணிவுடன் உங்களிடம் உதவி கேட்டேன். ஆனால் அதை அலட்சியப்படுத்தி விட்டீர்கள். இனி உங்களிடம் அனுமதி கேட்பது முட்டாள்தனம். இந்த கிராமத்தை அழித்துவிட்டு தான் உணவை அடைய முடியும் என்றால் அதை செய்யவும் நான் தயார் என்று கூறிவிட்டு விக்கிரமனும் அவனது வீரர்களும் அந்த கிராமத்தை தாக்க தயாரானார்கள். இப்போது அந்த கிராமத்தை சுற்றியுள்ள புதர்களிலிருந்து குள்ளர்கள் வெளிவந்தார்கள். பின் குள்ளர்களின் தலைவன் விக்ரமனிடம் மன்னிப்பு கேட்டு பேசத் தொடங்கினான். அரசே, எங்களை மன்னியுங்கள். இந்த உணவை உங்களுக்கு கொடுக்கக்கூடாது என்பது எங்களின் நோக்கம் அல்ல. அதே சமயம் இப்போது இந்த உணவை தங்களுக்கு தர முடியாது. அப்படி நாங்கள் இந்த உணவை உங்களுக்கு தந்தால் எங்களை அந்த காட்டேரிகள் கொன்று உணவாக்கிக் கொள்ளும் என்று கூறினான் அந்த குள்ளர்களின் தலைவன். இதை கேட்ட விக்ரமன் சற்று அதிர்ச்சி அடைந்தான். பின் அந்த குள்ளர்களின் தலைவன், அரசே, நாங்கள் வாரத்தின் இறுதி நாளில் இது மாதிரி உணவை சேகரித்து இங்கே வைக்க வேண்டும். அப்படி வைக்க தவறிவிட்டோம் என்றால் உணவிற்கு பதிலாக எங்களை அந்த காட்டேரிகள் வேட்டையாடி தின்றுவிடும். இன்றுதான் வாரத்தின் கடைசி நாள். அந்த காட்டேரிகள் வரும் நாளும் இன்றுதான் என்று கூறி முடித்தான்.
சிறிது நேரம் யோசித்த விக்ரமன் அந்த குள்ளர்களின் தலைவனிடம் ஒரு ஒப்பந்தத்தை சொன்னான். அதாவது, நாங்கள் அந்த காட்டேரிகளை கொன்று உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறோம். அதற்கு பதிலாக நீங்கள் எங்கள் பயணத்திற்கு தேவையான உணவுகளை தயார் செய்து தர வேண்டும் என்றான். அதற்கு குள்ளர்களின் தலைவன், அரசே, நீங்கள் நினைப்பது போல அவர்கள் சாதாரணமானவர்கள் இல்லை. மனிதர்களை விட சக்தி வாய்ந்தவர்கள். அவர்களை கொல்வது சாதாரணமான விஷயமில்லை என்று சொன்னதும் உடனே விக்ரமன் தங்களின் உணவிற்காக எடுத்து வந்த அந்த ராட்சச மிருகத்தின் வாலை குள்ளர்களின் தலைவனின் முன் காட்டினான். அதன் பின் வரும் வழியில் நடந்த அனைத்தையும் சொன்னான் விக்ரமன். தான் வரும் வழியில் தன் கப்பலை தாக்கி அந்த மிருகத்திடம் சண்டை போட்டு அந்த மிருகத்தை அழித்து அதன் வாலை வெட்டி வந்த அனைத்தையும் சொன்ன பிறகு குள்ளர்களுக்கு விக்ரமனின் மீது நம்பிக்கை வந்தது. இந்த ராட்சச மிருகத்தை கொன்றவர்களால் நிச்சயம் காட்டேரிகளை சமாளிக்க முடியும் என்று விக்ரமன் மேல் நம்பிக்கை வைத்து அவனுடைய ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள் அந்த குள்ளர்கள். இப்போது விக்ரமனும் அவனது வீரர்களும் அன்றிரவு காட்டேரிகளின் வருகைக்காக காத்திருந்தார்கள்.